ஓவியம் இங்கே, அதை எழுதிய ரவிவர்மன் எங்கே? பம்பாயா நீங்க இருந்தீங்களா? இப்ப இருக்கிறீங்களா? இருக்கு. எங்க எங்க இருக்கீங்க? ஓ சரி, நீங்க மும்பையில் எவிடையாலும் எந்த இடம்? ஓ, பக்கத்தில் வந்து உட்காரணும், குழப்பம் இல்லாமல் இருக்கணும். கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஏழு கிலோமீட்டரில் ஒரு அம்மன் கோயில் இருக்கு, இருக்கா? அதே மாதிரி கடல் அலைகள் ஒளி வீசும் இடத்தில் வேற்று மதத்தை சார்ந்த ஒரு ஆலயமும் உண்டு. இரண்டாண்டு காலங்களாக வீட்டில் உடல்நிலை சம்பந்தமான குறைபாடுகளும் கல்வி சம்பந்தமான தடர்களும் மனக்கோளாறுகளும் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு வேற எதுவும் கிரகங்கள் காரணமாக, வேற என்ன காரணமாக இருக்கிறது என்பது உங்களுடைய கேள்வி. காலம் சொல்லலாம். இதற்கு கிரகங்களும் ஒரு காரணம், மாந்திரிகம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சில மயக்கம். இதிலிருந்து விடுதலையாக்கி உன்னை வெற்றியாக்கி தாரேன். அவளுடைய அங்கத்தில் எந்த ஒரு பங்கமும் இல்லாமல் ஆயுள் கட்டியாகவும் சர்வ ஆரோக்கியமும் வாழ வச்சு தந்தா போதுமில்லா, வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்ப்பா?
தொழிலை பெருக்கணும்.
அந்த தொழில் இந்த மாதத்திலிருந்து உனக்கு நிறைய லாபத்தை கொடுக்கும். இந்தா
நாங்கள் ஒரு சொசைட்டியில் வீடு எடுக்கணும்னு நினச்சிருக்கோம். அந்த வீடு எங்களுக்கு
தை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு எடுக்கலாம்.
எனக்கு இந்த ஊரல் தலைவலியும் கிளியர் பண்ணி
கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்கார், பக்கத்தில் வா. நல்ல ஆ கண்ண முடிக்கா. இன்னையிலிருந்து இந்த ஊழல் சம்பந்தமான சிந்தனையும் எண்ணமும் உனக்கு இருக்காது. போ.
ஊரில் வீட்டு கட்டணும்.
அதுக்கு மட்டும் அடுத்த உத்தரவில் பேசுவோம்ப்பா.
சரி, அந்த
பேக்குளம் போ. அந்தால எந்த ஊர்?
பேய்க்குளம்.
பேய்க்குளம். வாடா தம்பி, கால் வந்துட்டு வா. பம்பாய் பம்பாய் பம்பாய்.
பம்பாயில் உள்ள போலீஸுகள்கிட்ட பேசி பழகுறியா?
சாமி இல்லை சாமி.
அந்த ஸ்டேஷனுக்கு உனக்கு எதுவும் தொடர்பு வந்துச்சா?
போலீஸ் தங்கச்சி விஷயமா கொஞ்சம் பேச.
போயிருந்தீங்களா?
ஆ
என்ன விஷயம் அது?
அவருக்கு வந்து டிவோர்ஸ் ஆகிற மாதிரி வந்து
பேசி முடிச்சாச்சா முடிக்கலையா?
இன்னும் முடியலை.
கால் வந்துட்டு வா. மூன்று மாதத்தில் தங்கையுடைய வாழ்வு சம்பந்தத்துக்கு தெளிவான முடிவு கிடச்சிரும். அது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாகவே முடியும். வேற என்ன வேணும் உனக்கு?
சாமி, என் கல்யாண வாழ்க்கையே பிரச்சனை இல்லை தான்.
உன்னுடைய கல்யாண வாழ்க்கையை பற்றி இப்போதைக்கு பேசாதன்னு உத்தரவு. சித்திரை மாதம் வரை பொறுமையாரு, எந்த வாக்குவாதமும் பண்ண வேண்டாம். பொறுமையாக இருந்துக்கா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பம்பாய் குடும்பத்துடன் வந்த செல்ல மக்கள். அம்மா அக்கினி சட்டிக்காரி ஆயிரங்கண் பானைக்காரி. மாரியம்மா முப்பிடாதி அம்மாலாம் இருக்காங்களா? சாமி ஆடுறது யாரு குடும்பத்தில்? நீ ஆடுவியா? அதான் அம்மா. அக்னி சட்டி எடுத்திருக்கியா? வேண்டுதலை பண்ணியிருக்கியா? கால் வந்துட்டு வா. மெல்லப்போ மெல்லப்போ. என்னடா வேணும் தம்பி?
பொண்ணு வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் மகன் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கண்ண மூடு. சரி, கால் வந்துட்டு வரலாம். தொழில் பார்க்குறதுக்கே உடல்நிலைகளும் ஒத்து வரல, உன் மனநிலைகளும் ஒத்து வரல. இதில் ஏதோ ஒரு ரகசியம் நடந்திருக்க மாதிரி எங்கள் மனசுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சாமியை ஆடி பார்த்தாலும் தெளிவு பார்த்தாலும் அறிகுறிகள் காட்ட மாட்டுக்கு. இதுக்கு முன்னால் முன்னும் பின்னும் ஒரு சில விஷயங்களை எங்களுக்கு காட்டி கொடுக்கும். இப்போ எங்கள் கண்ணவே மறைச்சி நடக்கு. ஏதோ கண்ணை கட்டித்தான் வித்தை பண்ணிட்டாங்களோ, எங்கள் தொழிலுக்கு மோசடி செஞ்சிட்டாங்களோன்னு நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன். அத்தான்னு நீ சொல்லுத, உண்மையா இல்லையா? நடந்தது உண்மைதான்டா. அதனால் அந்த தீய சக்தியை விலக்கி உன் தொழிலை வளமாக்கி கடன்படாமல் காப்பாற்றினா போதுமா? வேறு என்னடா வேணும்? இந்தா இன்னிலிருந்து ஜெயிச்சிருவோம் மகனே, நல்லா இருக்கும். வேற என்ன வேணும்?
நல்லா
கல்யாணம் முடிச்சு கொடுத்தியா?
முடிச்சுட்டா, அவளாக முடிச்சுக்கிட்டா.
இந்தா ஐஸ்வர்யமா இருக்க வைக்கப்போ. கருப்பசாமிக்கு பெங்களூர்.
பெங்களூர் பக்தராக பெங்களூர்
குழந்தை பற்றி கேட்டு வந்தவர்கள் யார்? நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடு இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
கல்யாணம் அஞ்சு வருஷம் ஆச்சு சாமி, இந்த குழந்தை பாக்கியம் இல்லை.
எனக்கு எதுவும் விளக்கம் தேவையா? பக்கத்தில் வா. ஓ ஓ ஓ ஓ ஓ பக்கத்தில் வா. ஓ ஓ ஓ. இதுவரை விளையாட்டுத்தனமாகவே வாழ்க்கை புறம் போயிடுது. உன் உடம்புல போதுமான சக்தி இருக்கா இல்லையான்னு ஒரு சந்தேகம் உனக்கே தோன்றிடுது. அந்த தோற்றம் நரம்பியல் சம்பந்தமான ஒரு சின்ன ஐயப்பாடு உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டு வா. அந்த மாதிரி ஒரு குறைபாடு உனக்கு உடம்புல இல்லை. உனக்கு ஒரு தன் பயத்தால ஒரு கற்பனையால உன் மனசு பாதிக்கப்பட்டு நமக்கு ஒரு குறை இருக்குன்னு சொல்லி நீயா பிரேம் பண்ணியிருக்கிற. அது இல்லை, அந்த குறை உனக்கு இல்லை, நீ நிறைவா இருக்கலாம். அதனால் உனக்கு பிறக்கும் ஆம்பளை பிள்ளை. வெற்றிவேல் முருகனுக்கு.
புளியரை கருப்பசாமிக்கு.
வார பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலை போட்டு முக்கனிகள் சாற்றி சரக்கோட வந்து என்னை பார், உனக்கு ஒரு மருந்தும் தருவேன் ரகசியமாக.
சரி சாமி.
மருந்து கையில் தரமாட்டேன், காதில் தருவேன், நீயா தெரிஞ்சுக்கிடணும், அதில் நீ ஜெயிச்சிருவேடா. இந்தா அப்படி பௌர்ணமிக்கு வந்துரு, நிலமாலை போடு, கனிகள் கொண்டு வா, பெங்களூர்லேருந்து சரக்கு வாங்கிட்டு வாடா, நல்லா இருக்கும். கேட்டேன் கேட்டேன். கருப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனை அடைந்து வந்த மக்கள் வாருங்கள் வாருங்கள். கையில் பாதிப்படைந்தவள், மோய் கையிலே பாதிப்படைந்தவள்.
ஒருவர் தேமாங்கனி சிரிக்கும் பொன்னோவியம். ரொம்ப சின்சியராக வாழ்ந்த, ரொம்ப சின்சியராக கன்னிங்காக வாழ்ந்தான். இப்படி போய் மாட்டிக்கிடக்கூடாது, அப்படி போய் மாட்டிக்கூடாது, அப்படி செஞ்சிடக்கூடாது, இப்படி செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி இரவு முழுக்க பத்து நாள் நாலு நாள் அப்படியே பிரேம் பண்ணி பிளானிங் பண்ணி, அப்பா இப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் ஐயா அப்படின்னு தான் முடிவெடுத்த. விதி ஒன்றை விட்டுச்சாப்பா, விடலையே. செய்த தொழிலும் போச்சு, சேர்த்து வச்ச பணமும் போச்சு, இருக்கிற நிம்மதியும் இழந்தாச்சு, ஆரோக்கியமும் போச்சு. மனிதனா காரணம்? அன்று எழுதியது இன்று நடக்கிறது மகளே. இந்த எழுத்துக்கு மாற்றம் உண்டா? உண்டு. கால் வா, நீ உட்கார், நீ உட்கார். போகாதையா போகாது, எங்க போனாலும் ஆசை தீராது. வாழ்வதற்கு ஆசைப்படுபவன் மனிதன். ஆசையை தப்பென்று சொல்ல முடியாது. துறவி ஆசைப்பட்டாமனா குற்றம், மனிதன் ஆசைப்பட்டா நியாயம். ஆசைப்பட்டதை ஆண்டவன்ட்ட தான் கேட்க முடியும், வேற யார்ட்டையும் கேட்க முடியாது. உண்மையா இல்லையா? அதை நிறைவேற்ற வேண்டியவன் கடவுள். கடவுள் காட்டுவானே தவிர ஊட்ட மாட்டான். என்ன செய்வான்? கருத்துக்கும் கண்ணுக்கும் காட்டுவான், ஊட்ட மாட்டான். நம்ம ஊட்டணும்னு நினச்சி வாயான்னு பிளந்துக்கிட்டு இருப்போம், அது தப்பு. காட்டிய செல்வத்தை கூட்டி வைத்தலும் பூட்டி வைத்தலும் யாருடைய அறிவு? நம்ம அறிவு. உன் அறிவை இழந்த இழந்துட்டேன். இப்போ இழந்த செல்வத்தையும் பெற வச்சு தாரேன், உன் கடனை தீர்த்து தாரேன். பிள்ளையை பற்றி என்ன வேணும் உனக்கு? இந்தா அந்த கல்யாணத்தை நடத்தி தாரேன், காலையில் என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும் வீட்டுக்கு?
வீடு இல்லை சாமி, வீடு இல்லை, வீடு.
வாங்கி தருவேன், போ. புண்ணியமாக அடைவாய். மெல்ல ஏந்தி படபடக்காம போ. வாங்க செல்ல குட்டிகளே. கிருஷ்ணா அங்கே கால் வந்துட்டுவாங்க அண்ணாச்சி அவர்களே. முகுந்த முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே. கிருஷ்ணர் கோயில் எங்கே இருக்குது? அங்கே போய் கும்பிடுவீங்களா? அவருடைய சக்கராயுதம் வருகிறது, அதனால் தான் கேட்டேன். கால் வந்துட்டுவாங்க.
குடில குந்தளம் குவலய தள சாமளம். தியாகராஜ முதல் பாடின பாட்டு. கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். எல்லைக்கு சென்றால் முனீஸ்வரன் ஒரு சாமி ரொம்ப தூரமாக இருக்கார். ரொம்ப தூரமாக முனிய சாமி. ஆதியை தொட்டு உன் எல்லைக்குள் நுழைகிற பொழுது இடது பக்கத்தில் ஒரு அம்பாள் ஆலயம் உண்டு. நடுவட்டத்தில் ஒரு விநாயகரும் உண்டு. இவைகள் தான் உங்களுடைய கோட்டை. இப்பொழுது மூன்றாண்டு காலங்களாக செய்யும் தொழிலை பற்றிய மன ஆராய்ச்சியும் தேவையில்லாமல் நட்பின் காரணமாக இழந்து போன பண நஷ்டம் மன நஷ்டம் அதிகம். இதை மீட்டுவது எப்படி? கடனை தீர்ப்பது எப்படி? இதனுடைய வேதனை உங்கள் உள்ள நிறைய இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டாங்க. உங்கள் கடனை நான் தீர்த்து தாரேன், தேவையான வரும்படிகளை உருவாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
வீட்டில் கொண்டு போய் காசு தரேன். ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சேன். அந்த வீடு போய் திரும்பி போயிடுச்சு. அந்த வீட்டில் போட்ட காசு
திருப்பி வாங்கி தந்துடுறத வெற்றி உண்டு. இந்தா செல்வாக்காரு, யாரும் தடுக்க முடியாது. மூன்று முறை என்னைய பார்க்க வாங்க, பௌர்ணமிக்கு வந்துடுங்க,
வியாபாரம் வியாபாரம் தான் நல்லா இருக்கு.
நடக்கும். வியாபாரத்தை பற்றி பேசுவோம். சரக்கோட வா பௌர்ணமிக்கு. யூரின் சம்பந்தமாக யாரு கஷ்டப்படுற? யூரின் ட்ரபிள் சம்பந்தமாக யாருக்குப்பா பிரச்சனை? அது யார், உங்கள் பையனா?
ஆ பையன்
ஏன் அவரை நீங்கள் முதல்ல கூப்பிடலை?
வாப்பா வாப்பா
கேளாய் மகனே, நீ கேளொரு வார்த்தை, நாளைய உலகில் நாயக நீ. அம்மாட்ட கோவிக்காயடா, உனக்கு கல்யாணம் தானே நடக்கணும், வேற என்ன வேணும்?
அதுக்கு தான் நான் அவனுக்கு கல்யாணம்
இனிமேல் யாரையும் நம்பாத, உனக்கு கல்யாணம் தை மாதம் நடக்கும். இந்தா, நீ யாரையும் செலக்ஷன் பண்ண வேண்டாம், நான் பண்ணிட்டேன், நல்ல பொண்ணாக வந்தாச்சு, போ, தைரியமா இரு, ஓடு. karuppasamy, என்னுடைய குடும்பத்தில் தொழில் நடத்த முடியாத மனவேதனையும் உறவுக்குள் பகையும் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? வாப்பா. என்ன தொழில்?
ஏற்கனவே நான் இங்கே வந்திருக்கிறேன் சாமி. உங்கள் அருளால் ரெண்டு ஆட்டோ வா வாங்கிட்டேன்.
எனக்கு
இப்போ தம்பி பெரியம்மா இது சொத்து எடுத்துக்கின்னு தர மாட்டேன்.
அதான் உறவில் பகை வந்திருக்குன்னு சொல்லிட்டோம்ல, கல் வந்துட்டுவே. புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணு யார் அதுன்னு பாருங்க.
யாரெல்லாம்? ஓ, அவங்க அம்மாட்ட சண்டை போடுதான் கட்டிக்காரப்ப. சரி விட்டுருங்க. பொண்டாட்ட சண்டை போடுவானே, ஒன்றை மாதிரியா இருப்பாங்க பிள்ளை. ஷிஃப்ட் பண்ணுறா செலவில் நீ கால் வந்துட்டு வாடா. நல்ல சத்தம் பண்ணுறான், மைக்கை கொடுத்துருக்கலாம் அவங்ககிட்ட. சரி வேண்டாம். உடல் நான் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் தொழிலை பற்றி கேட்டு மனவேதனை அடைந்தாய். இப்பொழுது தொழில் பெருகிடுது, ஆனால் உறவுல பகை வந்துருச்சு. உன் தம்பியுடைய உள்ள மாறும், அவன் பொண்டாட்டி மனசு மாறணும்ல, மாறாடா. அந்த ரெண்டு பேரும் மனதையும் செம்மப்படுத்தி சரி பண்ணித்தாரேன். ஆனால் கடைசி வரை மனசார ஓட்ட மாட்டாங்க. கால் வந்துட்டு வா, போ போ போ. உண்மையை தானே சொல்லணும், பொய் சொல்லணுமா? இப்போ இருக்கிற பிரச்சனையை தீர்த்துட்டு அவரவர் வாழ்க்கையை உண்டு தான் உண்டு ஒதுங்கிக்கா மகனே. வீணாக பாசத்தை கொட்டி வேஸ்டாக்காதடா தம்பி.
அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கலப்பா.
இது என்னது ரெக்கார்டாக இருக்கும் இல்லையே?
இல்லைப்பா, அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கலப்பா. ஏழு வருஷமாக குழந்த இல்லை.
அவன் வந்து என்கிட்ட கேட்கும்போது பிறக்கும். அவன் வந்து என்கிட்ட கேட்பாமலாடா, அன்னைக்கு அந்த குழந்தை வரத்தை பற்றி பேசுவோம்.
அவங்க எப்போ வரணுன்றது
அவன் வந்து என்கிட்ட கேட்பான், குழந்தை வரத்தை பற்றி பேசுவோம்ப்பா, நல்லா இருப்போம். கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கை நல்லா ஆகணும்னு கேட்டு வந்தவங்க. ஆற்றங்கரை ஓரத்தினே அங்கு நின்ன உருவமா, அழகழகா வீடு கட்டி பழக வந்த பருவமா, நேற்றிரவு வந்தவனா நிறைஞ்சு இன்பம் தந்தவனா. பக்கத்தில் வாங்க. நீங்கள் இருப்பதற்கும் காவிரி நதிக்கும் எவ்வளோ தூரம்?
ஒரு இருபது கிலோமீட்டர்.
ஏனென்றால் அந்த நதியை பார்த்தேன். அங்கே ஒரு பெரிய சிவாலயம் இருப்பதாக தெரிந்ததே. இருக்கிறதா? இருக்குதா? கால் ஒன்று வரலாம். அச்சைக்குமா காப்பா சேலம் மஸ்தே. என்ன என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு?
கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறோங்க சாமி, இப்போ சேர்ந்து வாழணும்.
எண்ணி பார்க்காம நடந்த சம்பவம்ப்பா.
ஆமாம் சார்.
அதனால் நடந்தது வந்து விதி. இருதார யோகத்துடன் பிறந்தது உன் பிள்ளை. இப்போதைக்கு அவ உள்ளத்துக்குள்ளேயே அவன் தேவையில்லைங்கிற எண்ணம் தோன்றியிருக்கு. ஆனால் வெளிப்படையாக உங்கள் மனசுக்கு அவ தெரியப்படுத்தாமல் சேர்ந்து வாழணும்னு சொல்லிவிட்டு இருக்கிறாய்.
ஆமாம் சாமி. இதுதான் சாமி.
அப்படின்னா ஏன் இந்த முடிவு? விதி அதுதான். அதை மாற்றி அமைச்சுக்கிட முடியுமா என்பது உன் கேள்வி. சேர்த்து வைக்கணுமா?
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டு வாங்க.
காலையில் என்னைய பார்த்து போங்கப்பா, இன்பமாக வாழ வைக்க இணைகிறேன் நான். இந்தா வெற்றி உண்டு, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? திருமணமாகியும் என் வாழ்வில் குழப்பம் இருக்கிறது என்று கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க. என்னடா குழப்பம்? இது யாரு?
சப் சப்
சம்சாரம் பெரிய மின்சாரம். கால் விட்டுவாங்க. என்ன குழப்பம் உங்கள்கிட்ட இருக்குப்போ? என்ன குழப்பம்?
சாமி, இப்போ அவர் என் கூட சேர்ந்து வாழ்க்கணுன்ற மாதிரி சொல்லிடுங்க.
மனசுலன்னு சொல்லுதா? அப்படியா? குழந்தை இருக்கா?
ரெண்டு, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கு சார்.
என்னம்மா அப்படி?
பேர் இல்லை சாமி.
ஆ கால் வந்துட்டுவாங்க. கோவிந்தா ஸ்ரீ கோவிந்தா. ரெண்டு பேரும் ஒன்று போல கண்ண மூடி உட்காருங்க. இதுவரை எந்த அர்த்தமும் இல்லாமல் வாழ்ந்தாச்சு. எக்கனாமிக்கல் பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு முடிவும் கிடைக்கிற, அமைதியான அன்பு ஈடுபாடும் அவற்றிலிருந்து முழுமையாக மனம் திறந்த பேச்சும் வார்த்தையும் வரல. ஓய், உண்மையா? ஒரு சார்பாகவே அவர் மனதை வைத்திருக்கிறார். ஏதோ கட்டிட்டோம் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மரக்கட்டை மாதிரி என்னை நினைக்கிறார். அவர் வாழ்க்கையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய மனைவியாக என்னை அவர் யோசிக்கவில்லை. என் உணர்வுகளை, என் எண்ணங்களை, என் மனதை புரிந்து கொள்ளாமல் கண்டுக்கிடாமல் இருக்கிறார். அப்படி வாழ்வதை விட பிரிந்திருப்பது நன்று என்று இவள் உண்ணுகிறாள். உண்மையா? கால் வந்துட்டு வா, நீ உட்கார். உன் மேலே குற்றம் இருக்கு. ஆமாம், அப்பா ஆத்தா எங்கே இருக்காவே?
ஊரில் தான்.
அவங்களாம் என்ன சொல்கிறாவே?
நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால் நீ உன் கஷ்டம் நீயே பார்த்துக்கணும்.
ஆ, இப்போ நீ அவங்கள்ட்ட போய் ஏன் நிற்கிற? இவன் அவங்கள்ட்ட போய் எதுவும் கேட்டானா?
ஆ
அவங்கள்ட்ட போய் பணம் எதுவும் கேட்டானா?
அவங்க கூட தான் சாமி இருக்கிறாரே ஜாஸ்தி. என் கூட எதுவுமே இது பண்ணிக்க மாட்டேன்றாரு.
எந்திங்க ரெண்டு பேரும். உட்காருங்க ரெண்டு பேரும்.